ஆப் வெளியிட்டிருக்கோம். ஸோ அந்த ஆப்பில் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும், சரிங்களா? Muthamil Coaching Centre அப்படின்னு போனீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்குள்ளே உங்களுக்கு கோர்ஸ் இருக்கும், மேக்ஸ் கோர்ஸ் இருக்கும். TNPSC maths group 4 2025 1 year plan அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதுக்கான நீங்கள் அதை டச் பண்ணீங்க அப்படின்னாவே உள்ளே போயிடும், சரிங்களா? ஸோ உள்ளே போயிடும் அப்படின்னா 12 மந்த் உங்களுக்கான பிளானு. ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் tnpsc எக்ஸாமுக்குள்ளே போனீங்க அப்படின்னாக்கல அதுக்குள்ளே உங்களுக்கு என்னது கோர்ஸ் இருக்குது, சரிங்களா? அதுக்குள்ளே என்னது கோர்ஸ் இருக்குது. TNPSC maths class 1 year plan, TNPSC maths class 6 month plan, ரெண்டு பிளான் இருக்குது. நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கல ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கல டாப் டு பாட்டம் உங்களுக்கு பேசிக்லேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், படிச்சுக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக கண்டிப்பாக மேக்ஸில் 25க்கு 25 நம்மளால் என்ன முடியும், வாங்க முடியும். அதே போல் நம்ம ரயில்வே குரூப் டிக்கும் அதே போல் எல்லா டெட்டு டிஆர்பி எல்லாத்துக்கும் மேக்ஸ் கிளாஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நன்றி.